அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பகுதியில் அமரன் திரைப்படம் திரையாயிட்டு இருக்கிற ஒரு தேட்டர்ல மிட் நைட்ல ரெண்டு இளைஞர்கள் பெட்ரோல் குண்டு வீசினதா சொல்லப்படுதுங்க. அமரன் திரைப்படம் இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆகி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. ஏன் அப்படின்னா அந்த படம் வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிற ஒரு ஆர்மி ஆபீசருடைய அப்படியே வாழ்க்கையை அந்த மூவியா எடுத்திருக்கிறாங்க. Is most emotional movie. படத்தோட மையக்கருத்து என்னமோ ஆர்மி ஆபீசருடைய வாழ்க்கை எந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படிங்கறதாங்க. ஆனா ஒரு சிலர் இதை வேற ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறதுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. வேறு கண்ணோட்டத்துல பாக்குறவங்களுக்கான பதிலும் விளக்கமும் இந்த படத்திலேயே இருக்குங்க. ஒரு ஆர்மி ஆபீசரை நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ அவங்க எல்லையில நமக்கு பாதுகாக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய சுய சந்தோஷம், துக்கம் இதையெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு அங்க நமக்காக காவல் காக்குறாங்க. நமக்காகனா நமக்காக மட்டும் கிடையாது, மொத்த இந்தியாக்காகவும். ஸோ இந்தியால நிறைய மதங்கள் இருக்கு, நிறைய மொழிகள் இருக்கு. அவங்க ஒவ்வொருத்தரும் இல்ல இல்ல நான் இந்த ஸ்டேட்டை மட்டும் தான் பார்ப்பேன், நான் இந்த மதத்தவரை மட்டும் தான் பார்ப்பேன் அப்படின்னு ஆர்மி ஆபீசர்ஸ் நினைச்சாங்க அப்படின்னா ஸோ நம்மளோட நிலைமை என்ன ஆகுறது? அவங்களுக்கு அந்த எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. ஸோ இந்திய மக்களை பாதுகாக்கணும், ஸோ என்னுடைய நாடு என்னுடைய மக்கள் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு. இந்த மாதிரியான தாட்ஸ் நம்ம எல்லாருக்கும் வந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்குங்க. இந்த படத்துல ஒரு ஆர்மி ஆஃபீஸரோட லைஃபை தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஆர்மி அப்படிங்கிறது இவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குங்க. அங்கே வேலை செய்யற ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. நம்ம இங்க ஹாப்பியா இருக்கோம் அப்படின்னா ஸோ அவங்கெல்லாம் அங்கே வந்து கஷ்டப்பட்டா மட்டும்தான் நம்ம இங்க வந்து போர் இல்லாம மற்றவங்களுடைய தாக்குதல் இல்லாம நம்ம வந்து சந்தோஷமா இருக்க முடியும். ஸோ அதை இந்த படம் வந்து நமக்கு ரிமைண்ட் பண்ணும். நம்ம தினமும் கடந்து போற ஒவ்வொரு மக்களும், நம்ம பார்க்குற ஒவ்வொரு மூவியும், நம்ம படிக்கிற ஒவ்வொரு புக்கும் நமக்கு ஒரு விதமான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஸோ அதிலிருந்து பாசிட்டிவான விஷயங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் நிம்மதியா இருக்குங்க. இல்ல எல்லாத்தையும் நான் குதர்க்கமா தான் யோசிப்பேன் அப்படின்னா ஒரு சிலர் வந்து எனக்கு வாழ்க்கையில நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு பர்சனா நம்ம ஆயிடுவோம். ஸோ அதனால திங்க் பாசிட்டிவ், ஸ்டே பாசிட்டிவ்.